16வது வயதில் இறக்க வேண்டிய சிறுவனை காப்பாற்றிய சிவபெருமான். பழைய காலத்தில் மிருகண்டு முனிவர் மற்றும் அவரது மனைவி குழந்தை இல்லாமல் துயரப்பட்டனர். அவர்கள் தினமும் சிவபெருமானை வழிபட்டு குழந்தை வேண்டிக் கொண்டனர். ஒரு நாள் சிவபெருமான் அவர்களுக்கு காட்சியளித்து இரண்டு விருப்பங்களை கொடுத்தார். குறைந்த ஆயுள் கொண்ட நல்ல பண்புள்ள மகன் அல்லது நீண்ட ஆயுள் கொண்ட நல்ல பண்பில்லாத மகன். மிருகண்டு முனிவரும் மனைவியும் நல்ல பண்புள்ள மகனை விரும்பி தங்கள் விருப்பத்தை தேர்ந்தெடுத்தனர். அதன் பின் பிறந்தார் மார்க்கண்டேயன். சிறு வயதிலிருந்தே அவர் சிவபெருமானை மிகுந்த பக்தியுடன் வழிபட்டார். ஆனால் அவருடைய ஆயுள் 16வது வயதில் முடிவுக்கு வந்தது. அந்த நாள் வந்ததும் யமன் உயிரை பிடிக்க வந்தார். மார்க்கண்டேயன் பயப்படாமல் சிவலிங்கத்தை அணைத்து பிரார்த்தனை செய்தான். யமன் மார்க்கண்டேயன் கழுத்தில் கயிறை வீச அது தவறி லிங்கத்தின் மேல் விழுந்தது. அந்த நேரம் சிவபெருமான் வெளிப்பட்டு கோபத்தில் யமனை அடித்தார். மார்க்கண்டேயன் உயிர் காப்பாற்றப்பட்டது. இறுதியில் சிவபெருமான் மார்க்கண்டேயனை ஆசீர்வதித்து நீண்ட ஆயுள் கொடுத்தார். மிருகண்ட முனிவரும் அவரது மனைவியும் மகிழ்ச்சியுடன் பார்த்தனர். இந்த கதையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது, நல்ல மனம், பக்தி, நம்பிக்கை இருந்தால் கடவுள் எப்போதும் நம்மை காப்பாற்றுவார்.